வணக்கம் tamil நண்பர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். புத்தம் புது சீரியலாக ஜீ தமிழில் ஒளிபரப்பாக போகிற சீரியல் தான் nenjathai killathe serial. இந்த சீரியலில் தான் இப்போது ஒரு replacement நடந்திருக்கு. அவங்க யார் என்னன்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். nenjathai killathe சீரியலில் ஜெய் ஆகாஷ் ரேஷ்மா ஜோடி தான் லீட் ஹீரோ ஹீரோயினாக நடிக்கிறாங்க. இந்த சீரியல் எப்போ வரப்போகுதுன்ற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பும் ரசிகர்களிடையே இப்போ இருக்குது. இந்த நிலையில் nenjathai killathe சீரியலில் ஜெயஸ்ரீ அவங்களும் ஒரு முக்கியமான ரோலில் நடிச்சிட்டு இருந்தாங்க. இவங்க இப்போது திடீர்னு ஹெல்த் இஷ்யூ காரணமாக சீரியலை விட்டு விலகிட்டதாக தகவல் வெளியாக இருக்குது. ஜெயஸ்ரீ அவங்க ஆல்ரெடி பொன்னி, கண்ணெதிரே தோன்றினால், இனியான்னு பல சீரியல்களை நடித்தவங்க. இந்த சீரியலையும் ஒரு முக்கியமான ரோலில் தான் நடிக்கிறதா இருந்துச்சு. ஆனால் ஹெல்த் இஷ்யூ காரணமாக தான் இப்போது சீரியலை விட்டு விலகிட்டதாக தகவல் வெளியாக இருக்குது. இந்த நிலையில் ஜெயஸ்ரீ அவங்களுக்கு பதிலாக மது அவங்க தான் இப்போது நடிக்க போகிறாங்க. nenjathai killathe serial கூடிய விரைவில் இன்னும் ஒரு சில வாரங்களில் டிவியில் ஒளிபரப்ப போகிறாங்க. nenjathai killathe சீரியலை பார்க்கறதுக்கு நீங்கள் எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.